வள்ளுவ நெறி சொல்லப்பட்டதுபடி அவனுடைய வாழ்க்கை முறை அவனை துறவு நிலைக்கு கொண்டு சேர்க்கிறது. அந்த துறவு நிலையில் இருக்கும் ராமன் பிறர்க்கு சரணாகதி வணங்க வழங்க தலைப்படுகிறான். வீடண சரணாகதியை பற்றி உங்களுக்கு தெரியும். வீடணன் ராவணனைப் போலவே இருப்பான். அவன் ராமனை தேடி கடற்கரைக்கு வருகிறான். அவனை பார்த்த அத்தனை பேரும் அவனுக்கு ராமன் சரண சரணாகதி அளிக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறார்கள். சுக்ரீவன் சொல்கிறான், இவன் ராவணனின் தம்பி, இவன் நம்மை அழிக்க வந்திருக்கிறான், இவனுக்கு நீ அபயம் கொடுக்க கூடாது என்று சுக்ரீவன் சொல்கிறான். இதையே ஜாம்பனும் வழிமொழிகிறான். ஆனால் அப்படி இருக்கையில் ராமன் இவனுக்கு சரணாகதி கொடுக்கிறான். அதற்கு என்ன காரணம் என்று ராமன் சொல்கிறான். இன்று வந்தான் என்று உண்டோ, எந்தையை யாயை கொன்று வந்தான் என்று உண்டோ, அடைக்கலம் கூறுகின்றான். துன்றி வந்து அன்பு செய்யும் துணைவனும் அவனே, பின்னை பின்றும் என்றாலும் நம்மால் புகழின்றி பிரிதுண்டாமோ. இவன் என் எதிரியாக இருந்தாலும், என் தந்தையையும் தாயையும் கொன்றவனாக இருந்தாலும் என்னிடம் அடைக்கலம் கேட்டு வருகின்றான். எதிர்காலத்தில் இவன் எனக்கு ஒருவேளை அன்பு செய்வான், செய்யாமலும் இருப்பான், தெரியாது. ஒருவேளை அவன் எனக்கு தீங்கு செய்வான், செய்யாமலும் இருப்பான், தெரியாது. ஆனால் இப்பொழுது அவன் என்னிடம் அடைக்கலம் கேட்டு வருகின்றான். அவனுக்கு அடைக்கலம் கொடுப்பதுதான் என் கடமை, அதுதான் எனக்கு புகழை தரும் என்று ராமன் அவனுக்கு சரணாகதி அளிக்கிறான். ராமன் வீடணனுக்கு சரணாகதி அளிக்கிறான். இதைவிட முக்கியமான விடயம் ஒன்று என்னவென்றால், காப்பியத்தின் இறுதி படலத்தில், மீட்சி படலத்தில் தசரதன் வானுலகிலிருந்து தோன்றுகிறான். தேவர்கள் தசரதனை அனுப்பி வைக்கிறார்கள். ராமனை பார்த்ததும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நான் உனக்கு இரு வரங்கள் தருகிறேன், என்ன வேண்டுமானாலும் கேட்டுக்கொள். முதலில் ராமன் மறுப்பு கூறுகிறான். பிறகு ராமன் சொல்கிறாள், தீயள் என நீ துறந்த என் தெய்வமும் மகனும் தாயும் தம்பியும் ஆம் வரம் தருக. தீயள் என்று தசரதன் யாரை துறந்தான்? கைகேயியை துறந்தான். கைகேயி ராமனுக்கு வனவாசத்தை வாங்கி தந்த பொழுது தசரதன் மனம் நொந்து சொன்னான், இனி இவள் என் மனைவி அல்ல, இவளுடைய மகன் பரதன் என் மகன் அல்ல என்று அந்த உறவு முறையை துறந்தான் தசரதன். ராமன் மனதில் அந்த வருத்தம் இருந்திருக்கும் போலும் வரம் கேள் என்று தசரதன் சொன்னதும் ராமன் சொல்கிறான், தீயள் என்று நீ துறந்த என் தெய்வம், அந்த சொற்களை கவனிக்க வேண்டும். தீயள் என்று நீ துறந்த என் தாய் என்று சொல்ல முடியாது. கைகேயி இவன் தாய் அல்ல, தசரதன் இவள் என் மனைவி அல்ல என்று துறந்த பிறகு கைகேயி எப்படி ராமனின் தாயாக முடியும்? கைகேயியை பேர் சொல்லியும் அழைக்க முடியாது.
அது மரியாதை குறைவாக கருதப்படும். தாயை விட உயர்ந்த நிலை எது? தாயை விட உயர்ந்தவர் யார் என்று சொன்னால் தெய்வம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே கைகேயியின் நிலையை உயர்த்தி, இவள் என் தெய்வம், என் தெய்வத்தை நீ தாயாக, நீ உன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். அந்த தெய்வத்தின் மகனை உன் மகனாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாஜிக்கிறான் ராமன். இங்கே பாருங்கள், அன்பு வளர்ந்து அருளாகி ஆஹ் நடுநிலைமை தந்து பிறகு அது அந்த புலன அடக்கத்தோடும் கூடி ஆஹ் பிறர்க்கு சரணாகதி கொடுக்கும் நிலையை எய்தி அதற்கு மேல் ஒருபடி மேலே சென்று தனக்கு தீங்கிழைத்த கைகேயிக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். இப்படிப்பட்ட ஒருவன் ராமன். இதுதான் ராமனின் குணாதிசயங்கள் என்று கம்பன் கதையின் ஓட்டத்தில் நமக்கு காட்டுகிறார். இப்படிப்பட்ட ஒரு நாயகனை நடையில் நின்றுயர் நாயகன் என்றுதானே சொல்ல வேண்டும். இப்படிப்பட்டவன் நாயகனாக வந்ததால் வேறு உள குழுவை எல்லாம் மானுடம் வென்றதம்மா என்று கம்பன் சொல்கிறான். ஆனால் இவன் மானுடன் அல்ல, ஒரு இனத்தை சார்ந்த கடவுளும் அல்ல, இவன் மூலமுதற் காரணப்பொருள் என்று கம்பனுக்கு நன்றாக தெரிந்திருந்தது. தன் படைப்புக்கு அப்பாற்பட்ட பரம்பொருள் இந்த உலகிற்கு வந்து ஒரு மனிதனாக வாழ்ந்து காட்டி, ஒரு மனிதனாக தொழிற்பட்டு நம்மை காப்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு சான்றாகவும் நமக்கு ஒரு வழிகாட்டியாகவும் விளங்குகிறான் என்று கம்பன் அப்படிப்பட்ட ஒரு ராமனை நமக்கு படைத்து காட்டுகிறான். இந்த கம்பராமன் கடவுள் என்று சொல்வதை விட மனித வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கிறான் என்று சொல்வதுதான் பொருந்தும் என்று நினைக்கிறேன்.